சாமி எனக்கு ஆண்டவர் கொடுக்குறாரு. அதற்காக என் தேவனை நான் ஸ்தோத்தரிப்பேன். ஓகேவா? என்னன்னாக்கா ஒண்ணு, நீங்க எங்க வேணாலும் போங்க, என்ன வேணாலும் பாருங்க. இங்க பாருங்க, நீங்க வந்து இங்க பாரு, பொட்டை வைக்க வேணாம், பூ வைக்க வேணாம், உங்க கயிறை அவுத்து போட்டுருங்க. இல்ல நீங்க அதெல்லாம் விட்டு போட்டு இது வந்து மத மாற்ற சாமி கிடையாது. கொஞ்சம் இருமா, பேசாதீங்க, நான் சொல்ல மாட்டேன் பாருங்க. அவர் வந்து மத மாற்ற சாமிலாம் கிடையாது. சில ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, பொட்டு வைக்காத, பூ வைக்காத, தாலி அவுத்து போட்டுரு அப்படின்னுவாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. யாரெல்லாம் அந்த மாதிரி சொன்னாங்கன்னா வெளியில இருந்து கட்டை எடுத்து மண்டியில வச்சு அனுப்புவாங்க. நல்லா சொல்றது கேளுங்க. எவனா வந்து அந்த மாதிரி வந்து சொன்னான்னா பூ வைக்காத, பொட்டு வைக்காத, தாலி அவுத்து போட்டு யாராவது சொன்னா உருட்டு கட்டை எடுத்து தண்ணியில வச்சு அனுப்புவாங்க. ஓகேவா? ஆண்டவர் எல்லாம் கேட்கல உங்ககிட்ட. உங்க மனசுல என்னை நோக்கி கூப்பிடு, நீங்க அறியாத உங்களுக்கு கெட்டாத பெரிய காரியமும் நான் அறிவிக்கிறேன். இப்ப யார் யார் வீட்டுலாம் இதெல்லாம் பார்த்தா நிறைய துக்கம், நிறைய வசனம் இருக்குது. ஏன்னா எத்தனை வருஷமா இயேசு அறியாம இருக்கிறீங்க. எங்க அம்மாவுக்கு தொண்ணூறு வயசு. நான் அப்பதான் வந்து இயேசுவை ஏத்துக்கினேன். நான் ஏத்துன்னு வந்து எங்க அம்மா கிட்ட சொன்னேன். என்ன சொன்னேன், தூங்க போதெல்லாம் நான் பண்ணேன், ஏசப்பா பேரை சொல்லி தூங்கு, அப்பதான் நீ மறிச்சுனாக்கா நான் மறிச்சுனாக்கா நான் வந்து என்ன பண்ணுவேன், பரலோகத்துல இருப்பேன், நீ என் கூட வருவ, நீ என் கூட வருவ, நான் உன்னை பார்ப்பேன். எங்க அம்மா அன்னில இருந்து என்ன பண்ணாங்க, ஏசப்பா பேரை சொல்லி தான் செத்தாங்க அவங்க. ஆனா என்னுடைய விசுவாசம் தெரியுமா, நான் எங்க அம்மா நான் போய் பார்ப்பேன் பரலோகத்துல, எங்க அம்மா என் கூட பார்ப்பேன். இப்ப எங்க அம்மாவை நான் பார்க்கணும் போது நீங்களாம் இயேசு ஏத்துக்கினேன், ஆண்டவர் அப்படியே நானும் சார் ஏத்துக்கினீங்கனாக்கா உங்களை கூட நான் பார்ப்பேன். நான் பரலோகத்துல நம்ம எல்லாம் அப்படியே ஒன்னா ஒரே குடும்பம், அப்படி அப்படியே ஆண்டவர் பரிசுத்த தப்பி பண்ணிடலாம். சரிங்களா? ஆனா என்னன்னாக்கா இங்க பாருங்க, எல்லாம் நிறைய கவலை இருக்கும். பேர பிள்ளைங்களை பத்தி, பிள்ளைங்களை பத்தி, வீட்டுக்காரை பத்தி, வீ அக்கா மக்களை பத்தி எல்லாத்தையும் கவலை இருக்கும். வீட்டுக்காரர் குடிக்கிறாருன்னு சொன்னா நிறைய கவலைங்க இருக்கும் இல்லையா? ஆனா என்ன பண்ணினா ஒண்ணு இல்லைம்மா, அவர் நோக்கி ஆண்டவரை இந்த மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை மட்டும் நம்புங்க, வேற யாரையும் நம்பாதீங்க. ஏன்னா நாங்களாம் ரெண்டு வந்ததுனால நாங்கள் சொல்லுவோம், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, வெறும் சும்மா ஜீரோ தான், கல் மண்ணுமா. இப்போ ஒண்ணும் இல்லை. இப்போ ஒரு சிம்பிளா சொல்ல பாருங்க, இப்போ அந்த சாமி கிட்ட நீங்க இங்கேருந்து திருப்பதி போறீங்க, இல்லை பழனி போறீங்க, இல்லை வேற எங்கன்னா போறீங்க, அந்த முருக சாமி எங்க இருக்குதோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச சாமி எங்க இருக்குதோ போறீங்கல்ல, எவ்வளவு செலவாகும் நீங்க சொல்லுங்க. நீங்க அந்த கோயிலை கூட்டி வந்து எவ்வளவு செலவாகும்? ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். பூவு, கற்பூரம், குங்குமம், மஞ்சள், எலுமிச்சம்பழம், ஓகேவா, தேங்காய், அப்புறம் வேற என்ன வாங்குவீங்க, மாலை, இதெல்லாம் வாங்குங்க. இன்னும் திருநூறு வேலை இருக்குது, இன்னும் ஏகப்பட்டது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு வந்துடுவேன். ஆனால் பேச உட்காருங்க உட்காரு. நான் இதெல்லாத்தையும் நான் பார்த்து வந்துடுவேன்.
போங்க.
இவ்வளவா இருக்குது. ஆனா ஆண்டவர்கிட்ட என்ன இயேசு கிறிஸ்துவை பொறுத்த வரைக்கும் பாருங்க, உட்காருமா உட்காருமா. இயேசு கிறிஸ்துவை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, ஒரு ரூபாய் கூட நீங்க செலவு பண்ணணும். அப்படியே இருக்கிறதுல முட்டி போட்டு, ஏசப்பா என் குடும்பம் இந்த மாதிரி பிரச்சனை, என் கணவர் இந்த மாதிரி பண்றாரு, என் பிள்ளைகளை நான் வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்க வாயை எடுத்து இருமா, பேசாதம்மா. பாரு, வந்தாக்கா உட்காந்துடணும், பேசக்கூடாது. நீங்க சொன்னீங்க டிஸ்டர்ப் ஆகுது, காலில் விழாது உங்களுக்கு. சரி, உட்காருமா உட்காருமா, தள்ளி உட்காருமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருமா. அந்த மாதிரி என்னன்னாக்கா இதெல்லாம் உங்க நன்மைக்காக நான் சொன்னேன். ஏன்னா நீங்க எல்லாருமே நாங்களாம் பக்கா இந்து குடும்பமாக்குறதுனால பரலோகத்துக்கு நான் செத்தனா நான் போவேன். உங்களால வாய் தான் சொல்ல முடியுமா பாருங்க. நான் செத்தா பரலோகம் போவேன். நீங்க யாராவது சொல்ல முடியுமா? அந்த மாதிரி சொல்ல முடியுமா உங்களால? ஏன் முடியல?
நாங்களும் தான் போ ப- இல்ல சர்ச்சுக்கு தான் போவோம்.
சர்ச்சை விடுறப்ப நான் சொன்ன வார்த்தை உங்களால ஏன் சொல்ல முடியல?
சொல்ல முடியும், நாங்களும் தான் அவரை வணங்குறோமே.
ஆ
எப்பவுமே படுக்கிறப்ப கூட எங்க வீட்டுக்காரரு ஏசப்பா எனக்கு நல்லபடியா
வணங்கினா மட்டும் பத்தாது. என்ன தெரியுமா, நாங்கெல்லாம் என்ன தெரியுமா, இன்னைக்கு பிச்சை எடுத்தா கூட சரி, இப்ப இந்த செகண்ட்ல நான் பிச்சை எடுக்கிற நிலமான கூட இயேசு நான் விட மாட்டேன். இதான் ஆண்டவர்கிட்ட நான் பண்ற ஜெபம் என்ன தெரியுமா, ஆண்டவரே நான் எந்த வேலை சரி, என்ன நீ பணக்காரனாக்கினாலும் சரி பிச்சைக்காரனாக்கினாலும் சரி, நான் உன்னை விட மாட்டேன். நீ என் குடும்பத்தை நீ ஆசீர்வதிச்சாலும் சரி ஆசீர்வதினாலும் சரி, நான் உன்னை விட மாட்டேன். அப்படி ஏன் தெரியுமா சொல்றேன்? செஞ்சா தான் ஒரு கடவுள் கிடையாது. ஆனால் எல்லாத்த விட பயங்கரமான ஒரு அற்புதம் நமக்கு வச்சுக்கிறார். என்ன வச்சுக்கிறாரு? பரலோகத்துல ஒரு இடம் வச்சுக்கிறார். இந்த மாதிரி எந்த கடவுளும் நம்மளுக்காக அந்த இடத்துல போய் வைப்பார். ரொம்ப என்ன அந்த வரைக்கும் என்ன, நீங்க போய் கற்பனை பண்ண ஒண்ணுமே காது காது இருந்தால் காது கேட்காது, வாய் இருந்தால் பேசாது, கை இருந்தால் என்ன பண்ணாது அசையாது, கால் இருந்தால் நடக்காது. நான் சொன்னா நல்லா கேளுங்க, அந்த சொல்லலாம். கால் இருந்தால் நடக்காது. நீங்க செஞ்சு போய் எத்தனை வைக்கிறீங்கன்னா அந்த இடம் நான் சாமிக்கு வைக்கிறேன் சாப்பிட்றேன், நாங்களே எங்க வீட்டுல வச்சுருந்தோம். எல்லாம் பழக்காரன் கிழக்காரெல்லாம் செஞ்சு எடுத்து என்ன பண்ணோம், நடுவுல வைப்போம்.
அப்படியே தான் உட்காரு தெரியுமா? அப்படியே உட்காரு.
நான் என்ன பண்ணோம், அது யாரெல்லாம் சாப்பிட்டு போகுது அப்படியே தானே கிடக்குது. எத்த யார் சாப்பிடுது? அப்போ அது பேரை சொல்லி போய் சொல்லி நீ தான் சாப்பிட்டுங்கிற. அப்புறம் எதுக்கு அது பேர் நீயே செஞ்சு சாப்பிடுறதுன்னா இப்போ புரிஞ்சுதா? சும்மா அப்படியே தான் இருக்கா. நீங்க நாங்கள் பழகிது. ஏன்னா வந்து என்ன தெரியுமா, எங்கள் அம்மா எங்கள் அண்ணி செத்துச்சு. எங்கள் அண்ணி செத்த எங்கள் வீட்டில் இருக்கான் அப்போ இந்து ஏற்றுக்கு முன்னாடி ஏய் நடு வீட்டில் வச்சுக்கிறோம், நைட்டு ஒரு மணிக்கு வரோம், வந்து அதை சாப்பிட்டு போவோம், கஞ்சி இருக்கும். அப்படின்னு பார்த்தா நானும் கொஞ்சம் கொஞ்சம் வாழு கொஞ்சம் அப்பெல்லாம் சரி யாரெல்லாம் வருது பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் கண்ணை விட்டு விட்டு பார்த்து நான் ஒழிச்சுக்கினேன். நான் தான் வந்து சாப்பிட்றேன் பார்க்கலான்னு பார்த்தா பூனை வந்து என்ன பண்ணுது, ஒரு கட்டை ஒன்று எடுத்தேன், அச்சன் தலையில அங்கேயே அவன் தான் அங்கேயே வந்துச்சு. எல்லாருக்கும் கூப்பிட்டாங்க வாங்க அப்படின்னு. இந்த பாரு யார் வந்து சாப்பிட்டுதுன்னா பூனை வந்து சாப்பிட்டுதுப்பா, பேய வரல ஒன்னே வரல, யார் வந்து சாப்பிட்டுதுன்னா பூனை வந்து சாப்பிட்டுதுன்னா அச்சன் அங்கேயே ஒரே அங்கேயே முடிச்ச பூனை.